எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோயிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவு ராசி பலன்களை பார்ப்போம். 6/10/2025 திங்கட்கிழமை, தட்சிணாயனம், விசுவாவசு வருடம், புரட்டாசி மாதம் 20ஆம் நாள், வளர்பிறை பௌர்ணமி. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை. மாலை நல்ல நேரம் 5 மணி முதல் 6 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:15 வரை. கௌரி நல்ல நேரம் 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் 10:30 முதல் 12 மணி வரை. இன்றைய திதி சதுர்த்தசி திதி 11:42 வரை. பின்பு பௌர்ணமி ஆரம்பம். இன்றைய யோகம் 2:06 வரை விருத்தி நாம யோகம், பின்பு துருவ நாம யோகம். இன்றைய கரணம் 11:42 வரை வனிசை, பின்பு பத்திரை கரணம். இன்றைய நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம். இன்றைய சந்திராசிரம நட்சத்திரங்கள் மக நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டிரமம், சிம்ம ராசிக்கு சந்திராசிரம தினம் இன்று. இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது சுக்கிரன், கன்னியில் சூரியன், துலாத்தில் புதன் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி சந்திரன் சேர்க்கை. இன்றைய நாளில் என்ன செய்யலாம்? வழக்கமாக நம்ம இப்போ சேமிப்பு பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதனால உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க ரோகிணி நட்சத்திரத்தை அன்னைக்கு சேமிப்பு பண்ணனா சிறப்பா இருக்கும். அதே மாதிரி எல்லா நட்சத்திரக்காரர்களும் ரோகிணி நட்சத்திரத்தை பிடித்து பயன்படும் போது அனைத்து வகையான சேமிப்பு உயர்வதற்கான ஒரு நல்ல நாள் இந்த ரோகிணி நட்சத்திரம். இந்த நாளை நம்ம பயன்படுத்துவது ரொம்ப சிறப்பு. அதுவும் மகாலட்சுமிக்கு ரோகிணி நட்சத்திரம் அன்னைக்கு பாலினால் செய்யப்பட்ட இனிப்பு வகைகளை பட்சணங்களை, இந்த பால்கோவா அந்த மாதிரி ஐட்டங்கள் வச்சு வாங்கி நம்ம பூஜை பண்ணும் பொழுது, இல்லை நம்ம வீட்டிலேயே செய்ய முடியும்னா செஞ்சு மகாலட்சுமி தாயாரை வணங்கினால் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சகல சௌகரிய செல்வங்களும் வந்து சேரும். இன்றைய நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம்.
மேன்மை பொருந்திய மேஷராசி அன்பர்களே, இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். மகிழ்ச்சி, கொண்டாட்டம், கேளிக்கை உண்டு. நீங்கள் முயற்சி செய்ய செய்ய வெற்றி உண்டு. முயற்சி தான் இங்க உங்ககிட்ட பேசும். அதே மாதிரி கிரக நிலவரங்கள் உங்களுக்கு தற்சமயம் 4ஆம் இடத்ததிபதி 12இல் இருப்பதுங்கிறது ஒருவித விரய செலவுகளை காட்டுகின்ற அமைப்பாகத்தான் இருக்கிறது. அதனால இந்த நாள்ல கொஞ்சம் கவனமா இருக்கிறது, எச்சரிக்கையா இருக்கிறதுங்கிறது ரொம்ப நன்மை தரும். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டில் இந்த நாள் வந்து சிறப்பான அமைப்பு, மகிழ்ச்சியான கொண்டாட்டம் எல்லாமும் இருக்கிறது. இந்த நாளில் மகிழ்ச்சியும் இறை வழிபாடும் மேற்கொள்ளுங்கள். சிறப்பான நாளாக அமையும். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாளாக இருந்த போதிலும் நான்கு பக்கமும் பகை என்பது போல அமைப்பு இருக்கிறது. சற்று கவனமும் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. பக்தி பயத்துடன் அனைத்து விதமான உங்களுக்கு பிடித்த தெய்வத்தை வணங்கி வருவது இன்றைய நாளில் சிறப்பை தரும். கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் உண்டு, ஆதாயம் உண்டு, ஏற்றங்கள் உண்டு, அனைத்து வகையான நன்மைகளும் கிடைக்கும். மனது சந்தோஷ கடலில் மிதக்கும். நீங்க வந்து பொறுமையா இருந்தா கூட உங்களை சுற்றி அனைத்து விதமான விஷயங்களும் ஒரு பாசிட்டிவ்னஸ், அதாவது ரொம்ப வந்து வலிமை சேர்க்கக்கூடிய அமைப்புகள்லாம் எனக்கு கிடைக்கும். அதனால இந்த நாள் வந்து சிறப்பான நாள் கடகத்தை பொறுத்த மட்டும். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான ஒரு நாள் தான். இருந்தாலும் பிறர் மீது வெறுப்பும் கோபமும் வருகின்ற அமைப்பு உண்டு. அதாவது சில விஷயங்கள், அதாவது நீங்க கொடுக்குற வார்த்தை, நீங்க சொல்கின்ற சொல், அந்த செயல்களாலே மனதிற்கு, ஏன்னா நீங்க சொன்னது நடக்கலன்னும் போது கோபம் வந்து, இது எல்லாருக்கும் உள்ளதுதான். அதுபோலத்தான் இன்றைய நாள் உங்களுக்கு இருக்கிறது. கவனமுடன் பயணம் பண்ணுங்கள். கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இதனால் வந்து கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு சிக்கல்கள் தீர்கின்ற அமைப்பு, மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் ஒன்று, பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சி, உற்றார் வழியில் ஒரு நல்ல அரவணைப்பு, ஒரு பயணம், இது போன்ற தெய்வீக அமைப்புகள் உண்டு. முக்கியமாக இறை வழிபாடு மேற்கொள்ளும் போது ஒரு சிறப்பான ஒரு நல்ல நாளாக இந்த நாள் உங்களுக்கு திகழும். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு சிறப்பான நாள், மகிழ்ச்சி உண்டு. எப்போதும் உங்கள் பணிகள் சிறப்பாக இருக்கணும். அது இன்றைய நாளில் வந்து நீங்க உங்களோட கவனத்தை சிறப்பாக, அந்த கவனமான ஒரு பணியை நீங்க செய்யும் பொழுது, கவனம்னா கிரக நிலவரத்துல பார்த்தீங்கன்னா புதனும் இருக்கு, செவ்வாயும் இருக்கு. இது வந்து வேகமான சொல்லக்கூடிய விஷயம். ரகசியமும் வேகமும் இருப்பதுங்கிறது வந்து பணிவை குறிக்கக்கூடியது. அதாவது ரொம்பவும் பணிந்து சில செயல்கள் செய்யும்போது வெற்றி அடைவீர்கள்.
விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சி உண்டு, கேளிக்கை கொண்டாட்டங்கள் உண்டு. எப்பொழுதும் இந்த நாள் உங்களுக்கு நலம் பெறக்கூடிய நாளாக இந்த நாள் திகழ்கின்றது. மகிழ்ச்சி. தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு. இன்றைய நாள்ல ஒரு நட்புகளால் உதவிகள் உண்டு. இதனால் வரல நீங்க செஞ்ச விஷயங்கள் எப்படி இருந்தா தெரியாது. இன்றைய நாள்ல உங்களுக்கு சிறந்த ஒரு வாய்ப்பு உங்கள் வாசல் படியில் வந்து நிற்கும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் கொஞ்சம் கவலை உண்டு, மனசோர்வு உண்டு. ஏன்னா வந்து சந்திரன் சனியோட சேர்க்கைங்கிறத விட ராசி அதிபதியோட நமக்கு சந்திரன் சேர்ந்திருக்கிறதுங்கிறதும் ஒரு வித அலைச்சல்களும் கவலையும் கொடுக்கக்கூடிய அமைப்பா இருக்கிறது. கொஞ்சம் தெளிவா இருந்து அந்த விஷயங்களை மேற்கொள்ளுங்கள், வெற்றி பெறுவீர்கள். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் உண்டு, தெளிவு உண்டு. எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாதுன்னு ஒரு முடிவுக்கு வருகின்ற அமைப்பு. ஏன்னா சந்திரன் வந்து விலகி இருக்கும் பொழுது நீங்க வந்து சிறப்பான அமைப்புகளை வந்துட்டீங்கன்னா அர்த்தம். அதனால இந்த நாள் வந்து உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாளாக திகழும். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு, கேளிக்கைகள் உண்டு. இந்த நாளை பொறுத்தவரை உங்கள் முயற்சி அத்தனை வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள் இருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.